Hey everyone, welcome back to another video. இந்த வீடியோவில் 2025 கம்பைனடு டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமில் தமிழ்லேருந்து கேட்ட 25 கொஷின் பற்றி பார்க்கலாம் வாங்க. இதுக்கு முன்னாடியே பார்த்தோன்னா ஒரு 25 கொஷின் பார்த்துட்டோம். ஸோ அடுத்து ஒரு 25 கொஷின் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனல் புதுசாக வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் இந்த 9வது கொஷனில் பார்த்தோன்னா ஒரு சின்ன மிஸ்டேக் இருக்குது, சரிங்களா? ஆக்சுவலி பார்த்தா சேர தாண்டவன்றது பாரதிதாசனோட நூல். நமக்கு tnpsc பார்த்தோன்னா தப்பான ஆன்சர் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இங்கே என்ன கேட்டிருக்காங்கன்னா கண்ணதாசன் எழுதாத நூல் தான் கேட்டிருக்காங்க, சரிங்களா? சேரதாண்டவம் பார்த்தோன்னா கண்ணதாசனோட நூல் கிடையாது. அப்போ இதுதான் ஆன்சர் வரணும், சரிங்களா? பாரி மலைக்கொடி அப்படின்றது பார்த்தோன்னா கண்ணதாசன் நூல் தான். இது வந்து ஒரு புதினம், சரிங்களா? இது பாரி மற்றும் அந்த பாரியோட நண்பர் கபிலரை பற்றி இந்த நூலில் வந்து சொல்லியிருப்பார், சரிங்களா? சேரமான் காதலி பார்த்தோன்னா கண்ணதாசனோட நூல், சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு சேரமான் காதலிக்கு பதில் தான் சேரதாண்டவத்தை வந்து கொடுத்துட்டாங்க, சரிங்களா? ஸோ இதை திருத்திக்கோங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தா சேரதாண்டவம். பாரி மலைக்கொடின்றதும் பார்த்தோன்னா கண்ணதாசனோட நூல் தான், சரிங்களா? அடுத்த ஒரு 25 கொஸ்டின் பார்த்தலாம் வாங்க. 26வது கொஸ்டின் பாருங்கள். தமிழ்நாட்டின் ஹாலந்து என சிறப்பிக்கப்படும் மாவட்டம் எதுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. திண்டுக்கல், சரிங்களா? இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதுக்கடுத்து பாருங்கள் 27வது கொஸ்டின், ஆதியில் மனிதர் வாழும் நிலத்தை குறிப்பதற்காக வழங்கப்பட்ட சொல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. நாடு, சரிங்களா? இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஊரும் பெரும் அப்படின்ற ஒரு லெசன் இருக்குது ஓல்டு புக்கில், அதில் இருக்கும், சரிங்களா? இது 28வது கொஸ்டின் பாருங்கள். பகைசை நெஞ்சமும் பற்றலும் ஒன்றுற என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. தேம்பாவணி, சரிங்களா? இந்த வரியெல்லாம் பார்த்துக்கோங்க, ஏன்னா நம்ம வந்து புக்கில் படிக்கக்குள்ள அந்த அளவுக்கு டீட்டெயிலாக படிக்க மாட்டோம், சரிங்களா? மறுபடியும் பார்த்துக்கோங்க. பகைசை நெஞ்சமும் பற்றலும் ஒன்றுற என்னும் வரிகள் பார்த்தோன்னா இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு பார்த்தோன்னா தேம்பாவணி, சரிங்களா? 29வது கொஸ்டின், தமிழ் இலக்கணம் படிக்க படிக்க விருப்பத்தை உண்டாக்குவது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது யாருன்னு கேட்டிருக்காங்க. கெல்லட், சரிங்களா? இதுவும் பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்லேருந்து கேட்டிருக்காங்க. 30வது கொஸ்டின் பாருங்கள். உலக நாட்குறிப்பு இலக்கியத்தின் தந்தை என அழைக்கப்படுவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. சாமுவேல் பெப்பிஸ், சரிங்களா? இது வந்து 11th 12th new புக்கில் இருக்கும், சரிங்களா? அதுக்கடுத்த கொஸ்டின் பாருங்கள். 36வது கொஸ்டின், கூற்று 1, மணிமேகலை காப்பியத்தை எழுதியவர் மதுரை கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார் சொல்லியிருக்காங்க. இந்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா கரெக்டு, சரிங்களா? கூற்று 2 பாருங்கள். இவர் இயற்றிய காப்பியத்திற்கு பண்பாட்டு வரலாற்று காப்பியம் என்று பெயரும் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூற்று 3 பாருங்கள். பௌத்த சமய கருத்துக்களை கூறப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மணிமேகலைன்றது ஒரு பௌத்த சமய நூல் தான், சரிங்களா? அப்போ வந்து இந்த ஆப்ஷன் கரெக்டு. இந்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா புக்கில் எங்கேன்னு சொல்லிட்டு தெரியல, ஆனால் பாருங்கள் மூணும் சரின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த செகண்ட் ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா கரெக்டு தான், சரிங்களா? அப்போ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி, மூன்றும் கரெக்டு, சரிங்களா? அதுக்கடுத்த கொஸ்டின் பாருங்கள். 32வது கொஸ்டின், பொறுத்துக்க. குலசேகர ஆழ்வார் பாருங்கள், திருமாலின் கௌதமணியின் அம்சமாக பிறந்தவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருமங்கை ஆழ்வார் பாருங்கள், திருமாலின் வில்லின் அம்சமாக பிறந்தவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெரியாழ்வார் பாருங்கள், திருமாலின் கருட அம்சமாக பிறந்தவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருமழிசை ஆழ்வார் திருமாலின் சக்கர அம்சமாக பிறந்தவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ 2143, சரிங்களா? இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா எந்த புத்தகத்தில் இருக்குன்னு சொல்லி எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து 33வது கொஸ்டின் பாருங்கள். ஊரெல்லாம் கூடி ஒலிக்க அழித்திட்டு பேரினை நீக்கி பிணமென்று பேரிட்டு சூரையம் காட்டிடை கொண்டு போய் சுட்டிட்டு நீரினில் மூழ்கி நினை பொழிந்தார்களே அப்படின்னு சொல்லிட்டு யார் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இது வந்து திருமுருகன் சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இது பழைய சிலபஸில் அந்த டாப்பிக்கு இப்போ இல்லை, சரிங்களா?
அது 34வது கொஸ்டின் பாருங்கள். பட்டணத்தை ஆளுகின்ற பஞ்சவர்கள் ராசாக்கள் விட்டு பிரியாமல் வீரியங்கள் தான் பேசி என்று ஐம்புலன் ஆளுகையை வந்து பாடிய சித்தர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் பி வந்து அழுகணி சித்தர், சரிங்களா? மறுபடியும் பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஸோ இந்த கொஸ்டின் மறுபடியும் கேட்டாங்கன்னா நம்ம வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கணும், சரிங்களா? இது 35வது கொஸ்டின் பாருங்கள். உடைய கோவணம் உண்டு, உறங்க புறத்திண்ணை உண்டு, உணவிங்கு அடைக்காய் இலை உண்டு, அருந்த தண்ணீர் உண்டு எனும் வரிகளை பாடிய சித்தர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் பண்ணால் ஆப்ஷன் டி பட்டினத்தார், சரிங்களா? அதுக்கடுத்த கொஸ்டின் பாருங்கள். இயற்கையை தமக்கு ஏற்ப பயன்படுத்தி கொள்ளும்போது பாடும் பாடல் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தொழில் பாட்டு, சரிங்களா? 37வது கொஸ்டின் பாருங்கள். பொருத்தமானதை தேர்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் 1 பாருங்கள். சம்பந்தர் பார்த்தீங்கன்னா தனது அனைத்து பதிகங்களிலும் ராமனை பற்றி பாடியுள்ளார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது பாருங்கள், சம்பந்தர் தனது அனைத்து பதிகங்களிலும் திருமால், பிரம்மா, சிவன் பற்றி பாடியுள்ளார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 3 பாருங்கள், சம்பந்தர் தனது அனைத்து பதிகங்களிலும் தன்னை பற்றியும் தன் ஊரை பற்றியும் பாடியுள்ளார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த 3 ஆப்ஷனுமே பார்த்தா கரெக்ட், சரிங்களா? ஸோ அப்போ வந்து இந்த மூணுத்தையும் பார்த்துக்கோங்க மறுபடியும், சரிங்களா? 38வது கொஸ்டின் பாருங்கள். முற்பிறவியில் வேடர்குல தலைவன் முருகன் என்னும் வேடன் மகளாக சேரவள நாட்டின் தென்புறத்தே ஒரு மலையில் வந்து பிறந்து வளர்ந்தாய் நீ என பாரதியாரின் வரிகள் இடம்பெற்ற பாடல் தொகுப்பு எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பாருங்கள், கோயில் பாட்டு, சரிங்களா? இதையும் மறுபடியும் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் எந்த புக்கில் இருக்குன்னு சொல்லி எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? 39வது கொஸ்டின் பாருங்கள். அழகிய சொக்கநாதர் எழுதிய நூல் எதுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ, சரிங்களா? பத சாகித்யங்கள், சரிங்களா? நான் கூகுளில் கூட சர்ச் பண்ணி பார்த்தேன், இது வந்து வரலை, சரிங்களா? ஸோ இது எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். 40வது கொஸ்டின் பாருங்கள். காவடி சிந்தின் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு யாரை சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா சென்னிக்குளம் அண்ணாமலையார், சரிங்களா? இது வந்து நம்மளோட ஸ்கூல் புத்தகத்தில் இருக்குது. 41வது கொஸ்டின் பாருங்கள். வம்பவளத்திரு மேனியும் ஆடிட ஆடுக செங்கீரை ஆதி வைத்தியநாத புரிகுகன் ஆடுக செங்கீரை அப்படின்னு சொல்லிட்டு எந்த பிள்ளைத்தமிழ் நூல் வந்து சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சொல்லிட்டு இந்த செங்கீரை பருவம்னு சொல்லிட்டு வரும்ல, ஸோ அதை வச்சு நம்ம வந்து போடலாம் பார்த்தீங்கன்னா முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் வந்து போடலாம், சரிங்களா? 42வது கொஸ்டின் பாருங்கள். ராஜராஜ சோழ நூலா எந்த வகை பான்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ பாருங்கள், கலிவெண்பா, சரிங்களா? திராவிட வேதம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த நூல் சொல்கிறாங்கன்னா திருவாய்மொழி, சரிங்களா? 44வது கொஸ்டின் பாருங்கள். இரும்போந்து அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா பருத்த பனை மரத்தை தான் இரும்போத்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க, சரிங்களா? 45வது கொஸ்டின் பாருங்கள். சண்பக மாலை சாற்றி சிவனை வழிபட சண்பக நந்தவனத்தை அமைத்ததாய் சண்பக பாண்டியன் என பெயர் பெற்றவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தா சூடாமணி பாண்டியன். இதெல்லாம் நம்மளோட ஸ்கூல் புத்தகத்தில் இருக்குது. 46வது கொஸ்டின் பாருங்கள். பண்பாட்டு வரலாற்று காப்பியம் என்று போற்றப்படும் நூல் எதுன்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் சி மணிமேகலை, சரிங்களா? இதுக்கு முன்னாடி ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பாங்க பாருங்கள், 36 கொஸ்டின். இதில் பாருங்கள், பண்பாட்டு வரலாற்று காப்பியம் என்ற பெயரும் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு மணிமேகலை சொல்லியிருப்பாங்க. ஸோ அதே கொஸ்டின் தான் பாருங்கள் இங்கேயும் கேட்டிருக்காங்க, சரிங்களா? 47வது கொஸ்டின் பாருங்கள். ஆக்குவது ஏதினில் அறத்தை ஆக்குக, போக்குவது ஏதினில் வெகுளி போக்குக, நோக்குவது ஏதெனில் நாணம் நோக்குக, காக்குவது ஏதெனில் விரதம் காக்கவே என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி யசோதர காவியம். இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்கூல் புத்தகத்தில் இருக்கும், சரிங்களா?
48வது கொஸ்டின் பாருங்கள். அறம் எனப்படுவது யாதென கேட்பேன் மறவாது இது கேள், மண்ணுயிர்க்கெல்லாம் உண்டியும் உரையும் உரையுளும் அல்லது கண்டது இல். இப்பாடல் இடம்பெற்ற நூல் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ பார்த்தோன்னா மணிமேகலை, சரிங்களா? இதுவும் பார்த்தோன்னா நம்ம ஸ்கூல் புத்தகத்தில் இருக்குது. 49வது கொஸ்டின் பாருங்கள். எடா போன்ற விழிச்சொற்கள் அதிகம் இடம்பெற்ற நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து கலித்தொகை, சரிங்களா? இதெல்லாம் வந்து புதுசாக பார்க்குற மாதிரி இருக்குது. ஸோ பார்த்துக்கோங்க. 50வது கொஸ்டின் பார்த்தலாம். கடைசி கொஸ்டின், உடன்போக்கு நிகழ்த்திய தலைவனும் தலைவியும் மீண்டு வருதற்கண் நிகழும் கூற்றை பாடுபொருளாக கொண்ட 10 பாடல்களின் தொகுதி என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் டி மறுதரவு 10, சரிங்களா? ஸோ அடுத்த 25 கொஸ்டின் பார்த்தாச்சு. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. அதுக்கடுத்த 25 கொஸ்டின் பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நான் வந்து பார்த்தோன்னா tnpsc கொடுத்த ஆன்சரை வச்சு தான் சொல்லிட்டு இருக்கேன், சரிங்களா? ஸோ எனக்கு தெரிஞ்சதை வந்து நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிடுறேன். ஸோ எனக்கு தெரியாத பார்த்தீங்கன்னா tnpsc கொடுத்த ஆன்சரை வச்சு சொல்லிடுறேன், சரிங்களா? ஸோ உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா ஏதாவது நான் மிஸ்டேக் பண்ணியிருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் வந்து திருத்திக்கிட்டு அடுத்த வீடியோவில் வந்து அதுக்கான ஆன்சர் என்னன்னு சொல்லிடுறேன், சரிங்களா? ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அதே போல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே போல் இன்னொரு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.